குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ஃபிஜி நாட்டின் உயரிய விருது ஜனாதிபதி முர்முவுக்கு கௌரவம். ஜனாதிபதி திரௌபதி முர்மு அரசுமுறை பயணமாக ஃபிஜி நாட்டிற்கு சென்றுள்ளார். சுவா ஏர்போர்ட்டில் அந்நாட்டு பிரதமர் சிட்டிவேயன் ரபுகா வரவேற்றார். ஜனாதிபதி முர்முவுக்கு அந்நாட்டு ராணுவ மரியாதை வழங்கப்பட்டது. கலை நிகழ்ச்சிகளை முர்மு கண்டுகளித்தார். ஃபிஜி நாட்டு வழக்கப்படி வகை வகையான பூக்களால் தொடுக்கப்பட்ட மாலையை அவருக்கு அணிவித்து அந்நாட்டு பெண்கள் பாரம்பரிய நடனமாடினர். ஃபிஜி நாட்டின் மிக உயரிய விருதான the Order of Fiji Civilian விருதை ஜனாதிபதி முர்முவுக்கு அதிபர் ரத்து வில்லியம் வழங்கினார். ஃபிஜி நாட்டு பார்லிமென்டில் ஜனாதிபதி முர்மு உரையாற்றினார். அங்கு வசிக்கும் இந்தியர்களை முர்மு சந்தித்து பேசினார். இரு நாட்டு உறவுகளை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். முர்முவின் ஃபிஜி வருகை மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இதன் மூலம் இந்தியா ஃபிஜி உறவு மேலும் வலுவடையும் எனவும் அந்நாட்டு தலைவர்கள் தெரிவித்தனர்.
ஷேக் ஹசீனா இந்தியா வர அனுமதி அளித்தது ஏன்? ஜெய்சங்கர் விளக்கம். வங்கதேச கலவரம் மற்றும் ஷேக் ஹசீனா இந்தியா வந்தது தொடர்பாக ராஜ்யசபாவில் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் அளித்தார். வங்கதேசத்தில் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலக வலியுறுத்தி நடைபெறும் போராட்டம் நான்காம் தேதி தீவிரமடைந்தது. போலீசார் தாக்கப்பட்டனர். காவல் நிலையங்கள் உட்பட அரசின் சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. ஆட்சியில் தொடர்புடைய தனிநபர்களின் சொத்துக்களும் நாடு முழுவதும் கொளுத்தப்பட்டன. பல இடங்களில் சிறுபான்மையினர் அவர்களின் தொழில் நிறுவனங்கள் மற்றும் வழிபாட்டு தலங்கள் தாக்கப்பட்டன. ஐந்தாம் தேதி ஊரடங்கு உத்தரவை மீறி டாக்காவில் போராட்டக்காரர்கள் குவிந்தனர். இதன் காரணமாக ராணுவம் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினருடன் ஆலோசனை நடத்திய பின் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகினார்.
இந்தியாவுக்குள் தம்மை அனுமதிக்க வேண்டும் என்று மிக குறுகிய இடைவெளியில் ஷேக் ஹசீனா கோரிக்கை விடுத்தார். தற்காலிக அடிப்படையில் அவர் இந்தியாவுக்குள் வர அனுமதிக்கப்பட்டார். நேற்று அவர் டெல்லிக்கு வந்தார். வங்கதேசத்தில் நமது தூதரகங்கள் மூலம் இந்தியர்களுடன் தொடர்பில் உள்ளோம். அங்குள்ள நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். அங்கு பத்தொன்பதாயிரம் இந்தியர்கள் இருக்கிறார்கள். அதில் ஒன்பதாயிரம் பேர் மாணவர்கள். பெரும்பாலான மாணவர்கள் ஜூலையிலேயே இந்தியா திரும்பிவிட்டனர். வங்கதேசத்தில் சிறுபான்மையினரின் நிலைமை தொடர்பாகவும் கண்காணித்து வருகிறோம். அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரியவந்துள்ளது. வங்கதேசத்தில் சட்டம் ஒழுங்கு குறித்து கவலை கொள்கிறோம். விரைவில் அங்கு இயல்பு நிலை திரும்பும் என நம்புகிறோம். எல்லைகளில் உள்ள நமது பாதுகாப்பு படையினர் அலர்ட் செய்யப்பட்டுள்ளனர். வங்கதேச அதிகாரிகளுடன் தொடர்ந்து தொடர்பில் இருக்கிறோம் என ஜெய்சங்கர் கூறினார்.
On fifth August, demonstrators converged in Dhaka despite the curfew. Our understanding is that after a meeting with leaders of the security establishment, Prime Minister Sheikh Hasina apparently made the decision to resign. At very short notice, she requested approval to come for the moment to India. We simultaneously received a request for flight clearance from Bangladesh authorities. She arrived yesterday evening in Delhi. We are in close and continuous touch with the Indian community in Bangladesh through our diplomatic missions. There are an estimated nineteen thousand Indian nationals there, of which about nine thousand are students. The bulk of the students, however, have already returned to India in the month of July on the advice of the High Commission. We are also monitoring the situation with regard to the status of minorities. There are reports of initiatives by various groups and organizations to ensure their protection and well-being. We welcome that.
ஷேக் ஹசீனாவின் அரசியல் மகன் சொன்ன அதிர்ச்சி தகவல். மாணவர்களின் இட ஒதுக்கீடு போராட்டங்களால் வங்கதேசத்தில் கலவரம் மூண்டது. முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். போராட்டத்தை அடக்க முடியாமல் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா நேற்று பதவியை ராஜினாமா செய்தார். நாட்டை விட்டு வெளியேறி தற்பொழுது இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். விரைவில் அவர் லண்டன் செல்ல ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இச்சூழலில் ஷேக் ஹசீனா இனி வங்கதேச அரசியலுக்கு திரும்ப மாட்டார் என அவரது மகனும் அதிகாரப்பூர்வ ஆலோசகருமான சஜிப் வசேத் ஜாய் கூறியுள்ளார். என்னுடைய அம்மா வங்கதேசத்தை மாற்றி அமைத்தார். அவர் ஆட்சிக்கு வந்தபோது வங்கதேசம் ஏழை நாடாக இருந்தது. தோல்வியடைந்த நாடாக பார்க்கப்பட்டது. இன்று ஆசியாவில் வளர்ந்து வரும் நாடாக கருதப்படுகிறது. நாட்டின் வளர்ச்சிக்கு அவர் முயற்சி செய்தாலும் அவருக்கு எதிரான போராட்டங்களால் ஏமாற்றமடைந்துள்ளோம். அதனால் என் அம்மா மீண்டும் வங்கதேச அரசியலுக்கு வரமாட்டார். பதவியை ராஜினாமா செய்வதை பற்றி கடந்த ஞாயிற்றுக்கிழமையில் இருந்து அவர் யோசித்து வந்தார். குடும்ப உறுப்பினர்களின் அழுத்தங்களால் பாதுகாப்பு கருதி அவர் நாட்டை விட்டு வெளியேறினார்.
போராட்டக்காரர்களுக்கு எதிரான அரசின் நடவடிக்கைகள் நியாயமானதுதான். போராட்டத்தில் மாணவர்களை காட்டிலும் பயங்கரவாதிகள் தான் ஈடுபட்டனர். மூன்று ஆட்சி கவிழ்ப்புகளில் இருந்து எங்கள் குடும்பம் தப்பியுள்ளது. வங்கதேசத்தை காப்பாற்றுவதில் நாங்கள் சோர்வடைந்துள்ளோம். இனி வங்கதேசமே அதன் பிரச்சினைகளை தீர்த்து கொள்ளும் என சஜிப் வசேத் கூறினார்.
பற்றி எரியும் வங்கதேசத்துக்கு பறக்காத இந்திய விமானங்கள். வங்கதேசத்தில் இடஒதுக்கீடுக்கு எதிரான போராட்டம் வன்முறையாக மாறியுள்ளது. பிரதமர் ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறினார். தற்காலிகமாக இந்தியாவில் தங்கியுள்ள அவர் லண்டன் செல்வார் என கூறப்படுகிறது. வங்கதேசத்தை விட்டு ஹசீனா வெளியேறிய பின்பும் அங்கு வன்முறை குறையவில்லை. இந்நிலையில் பாதுகாப்பு கருதி டெல்லியிலிருந்து டாக்காவிற்கு விமான போக்குவரத்து இன்று ரத்து செய்யப்பட்டன. இண்டிகோ, விஸ்தாரா மற்றும் ஏர் இண்டியா நிறுவனங்கள் விமானங்களையும் ரத்து செய்துள்ளன.
வாய்ப்பு வாசல் கதவை தட்டுது, வெளிநாடு செல்வது தேவையா? தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளுக்கு மாதம் சுமார் மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் முதல் மூன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர் வரை வங்கதேசம் ஜவுளி ஏற்றுமதி செய்கிறது. நம் நாட்டின் மொத்த ஜவுளி ஏற்றுமதியில் திருப்பூர் மட்டும் ஐம்பது சதவீதத்துக்கு மேல் பங்கு வகிக்கிறது. வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள அரசியல் நெருக்கடி காரணமாக இந்தியாவில் ஜவுளித்துறைக்கு பெயர் பெற்ற திருப்பூருக்கு அதிக ஆர்டர்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழக அரசு இதை பயன்படுத்திக் கொண்டால் வங்கதேசத்தின் மொத்த ஜவுளி ஏற்றுமதியில் குறைந்தது பத்து சதவீத ஆர்டர்கள் திருப்பூருக்கு கிடைக்கும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். இதனால் மாதம் சுமார் முன்னூறு முதல் நானூறு மில்லியன் டாலர் வரை வர்த்தகம் அதிகரிக்கும். தமிழகத்தின் பொருளாதாரமும் வளரும் என அவர்கள் கூறுகின்றனர். இதுகுறித்து தமிழக முதல்வர் அமைச்சர்களுக்கு விழிப்புணர்வு இருக்கிறதா என்பது சந்தேகம்தான். மிகப்பெரிய தொழில் வாய்ப்புகள் தமிழகத்தின் கதவை தட்டும்போது அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை விடுத்து முதலீடுகளை ஈர்க்க வெளிநாடு செல்வதால் எந்த பயனும் இல்லை. ஜவுளித்துறையில் தமிழகத்திற்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.
லண்டன் பறக்கும் அண்ணாமலை, பாஜக தலைமை கிரீன் சிக்னல், புதிய தலைவர் யார்? பாஜக மாநில தலைவராக இருக்கும் அண்ணாமலை மாற்றப்பட உள்ளதாக கடந்த சில வாரங்களாகவே அக்கட்சி வட்டாரத்தில் வேகமாக செய்தி பரவியது. லோக்சபா தேர்தல் தோல்விக்கு பொறுப்பேற்று பதவி விலகிக் கொள்வதாக பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவிடம் அண்ணாமலை கடிதம் கொடுத்து விட்டதாக டெல்லியிலிருந்தே தகவல் பரவியது. இதற்கு தூதாக தனது அதிரடி அரசியலிலிருந்து சற்று விலகி நின்ற அண்ணாமலை அடிக்கடி டெல்லி சென்று பாஜக மேலிட தலைவர்களை சந்தித்து வந்தபடி இருந்தார். இதனால் அண்ணாமலைக்கு பதில் புதிய தலைவர் நியமிக்கும் காலம் நெருங்கிவிட்டதாக அண்ணாமலைக்கு பிடிக்காத தமிழக பாஜக தலைவர்கள் கொண்டாட்டத்தோடு செய்தி பரப்பினர். இது மட்டுமா, தோல்வி தந்த விரக்தியில் அண்ணாமலை அரசியலை விட்டே விலகப் போவதாக வதந்திகளும் பரப்பப்பட்டன. இந்த நிலையில்தான் ஹார்வர்ட் பல்கலையில் சர்வதேச அரசியல் என்ற தலைப்பில் நடக்கும் சான்றிதழ் வகுப்புக்காக ஆகஸ்ட் இறுதியில் அண்ணாமலை லண்டன் செல்வதாக தகவல் பரவியது. கிட்டத்தட்ட பதிமூன்று வார கால பயணம் மேற்கொள்ள இருக்கும் அண்ணாமலைக்கு பதிலாக புதிய தலைவர் நியமிக்கப்பட இருக்கிறார். இயற்கையாகவே அவருடைய பதவிக்காலமும் முடிவதால் புதிய தலைவர் நியமனம் உறுதி என்றெல்லாம் கூறினர். இதுகுறித்த கட்சி வட்டாரங்கள் கூறியதாவது: ஆண்டுதோறும் ஹார்வர்ட் பல்கலையில் உலகம் முழுதும் இருக்கும் கட்சி தலைவர்களுக்காக சர்வதேச அரசியல் என்ற தலைப்பில் பதிமூன்று வார கால சான்றிதழ் படிப்பு நடக்கிறது. இந்த ஆண்டு இந்தியாவிலிருந்து பங்கேற்கும் ஆறு இளம் அரசியல் தலைவர்களில் அண்ணாமலையும் ஒருவர். ஒரு கட்சியின் அமைப்பு விதிகள் படி மாநில அளவில் முக்கிய பொறுப்பில் இருப்போர் வெளிநாடு சென்று வாரக்கணக்கில் தங்க வேண்டும் என்றால் கட்சி தலைமையிடம் அனுமதி பெற வேண்டும். அந்த வகையில் வரும் இருபத்தி எட்டில் லண்டன் செல்லும் அண்ணாமலை சான்றிதழ் படிப்பை முடித்துவிட்டு அடுத்த ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதிக்கு பிறகுதான் தமிழகம் திரும்புகிறார். அதற்கான முழு ஒப்புதலையும் கட்சி மேலிடத்தில் அண்ணாமலை பெற்றுவிட்டார். மூன்று மாத இடைவெளிக்காக வேறொரு தலைவரை நியமிக்க தேவையில்லை என கட்சி தலைமை முடிவெடுத்திருப்பதாக அக்கட்சி வட்டாரத்தில் கூறப்படுகிறது. ஆனால் இடைக்கால தலைவராக ஒருவரை நியமித்து கட்சி நிர்வாகத்தை தொய்வின்றி செயல்பட வைக்க வேண்டும் என இங்கிருப்போர் தலைமைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். எது எப்படி இருந்தாலும் இப்போதைக்கு அண்ணாமலை பயணம் மட்டுமே உறுதியாகி இருப்பதாக தமிழக பாஜக வட்டாரங்கள் கூறின. சான்றிதழ் படிப்புக்காக கட்சி தலைமை ஆசீர்வாதத்துடன் தான் லண்டன் செல்வதாக அண்ணாமலை கூறியுள்ளார். மூன்று மாத படிப்புக்கு பிறகு புத்தாண்டில் தமிழகம் திரும்புவேன், வழக்கமான அரசியல் பணிகள் தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர் கூட்டம். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னையில் ஆகஸ்ட் ஒன்பதில் நடைபெறும் என்று அதிமுக அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அதிமுக தலைமைக் கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தலைமையில் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகமான எம்ஜிஆர் மாளிகையில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. லோக்சபா தேர்தல் தோல்விக்கு பின்னர் அதிமுகவின் முதல் கூட்டம் இது என்பது குறிப்பிடத்தக்கது.
கனத்த இதயத்துடன் விடைபெறுகிறேன், கமல்ஹாசன் அறிக்கை. தமிழில் Bigg Boss reality show Vijay டிவியில் இரண்டாயிரத்து பதினாறு முதல் ஒளிபரப்பாகி வருகிறது. நடிகர் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கினார். விரைவில் பிக் பாஸ் எட்டாவது சீசன் ஒளிபரப்பாக உள்ள நிலையில் பிக் பாஸ் ஷோவிலிருந்து விலகுவதாக கமல்ஹாசன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஏழு ஆண்டுகளுக்கு முன் துவங்கிய ஒரு பயணத்தில் ஒரு சின்ன பிரேக். இதை கனத்த இதயத்துடன் ரசிகர்களுக்கு தெரிவிக்கிறேன். சினிமாவில் ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தங்களின் காரணமாக வரவிருக்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க என்னால் இயலாது. பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலம் உங்கள் வீடுகளுக்கே வந்து உங்களுடன் பேசியதை பெரும் சிறப்பாக கருதுகிறேன். அன்பையும் பாசத்தையும் என் மீது பொழிந்தீர்கள். அதற்காக என்றென்றும் பிக் பாஸ் ரசிகர்களுக்கு நன்றி கடன் பட்டிருப்பேன். ஷோவில் பங்கு பெற்ற போட்டியாளர்களுக்கு நீங்கள் வழங்கிய உற்சாகமான உணர்வு பூர்வமான ஆதரவால் பிக் பாஸ் தமிழ் நிகழ்ச்சி இந்தியாவின் சிறந்த ரியாலிட்டி ஷோக்களில் ஒன்றானது. இந்த நிகழ்ச்சி மூலம் எனது அனுபவங்களையும் அறிந்த விஷயங்களையும் ரசிகர்களுடன் பகிர்ந்து கொண்டதை தனிப்பட்ட முறையில் என்னை மேம்படுத்திக் கொள்ள எனக்கு கிடைத்த சிறப்பான அனுபவமாக நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய வெற்றி பெற உழைத்த ஒவ்வொருவருக்கும் போட்டியாளர்களுக்கும் மனப்பூர்வமாக நன்றி தெரிவிக்கிறேன். வரவிருக்கும் சீசனும் மிகப்பெரிய வெற்றி பெறும் என உறுதியாக நம்புகிறேன் என கமல்ஹாசன் அறிக்கையில் கூறியுள்ளார்.